கோவையில் 100% வாக்குப்பதிவு குறித்து வாக்காளர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக கோவை சரவணம்பட்டி பி.பி.ஜி கல்லூரி மாணவ, மாணவிகள் இந்திய வரைபடம் போல அணிவகுத்து நின்றனர். கோவை மாவட்டத்தில் 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தும் விதமாக பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள பி.பி.ஜி தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் 100% வாக்களிப்பதை உறுதி செய்யும் வகையில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. பி.பி.ஜி கல்வி குழுமங்களின் தலைவர் டாக்டர் தங்கவேலு தலைமையில் நடைபெற்ற இதில் துணைத் தலைவர் அக்ஷய் தங்கவேலு முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி மாணவ, மாணவிகள் இந்திய வரைபடம் போல் அணிவகுத்து நின்றதை பார்வையிட்டார். சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ, மாணவிகள் ஒரு விரல் மையமாக வைத்து இந்திய வரைபடம் போல் அணிவகுத்து நின்றது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. அதனைத் தொடர்ந்து கையெழுத்து இயக்கத்தினை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி துவக்கி வைத்தார். பின்னர் வாக்களிப்பது ஒவ்வொரு குடிமகனின் கடமை என மாணவ, மாணவிகள் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர்.